إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிம்கள் தங்களை ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என அடையாளப்படுத்த வேண்டும். அது அல்லாமல் பல்வேறு பிரிவுகளாக பிரிந்திருந்து பல்வேறு பெயர்களை சூடிக்கொள்வதென்பது நபி வழி கிடையாது என்ற உண்மையை நாம் கூறுகின்ற போது, ஜமாஅத்துல் முஸ்லிமீன் அல்லாத வேறு பெயர்களை சூடுவதை நபி அவர்கள் நேரடியாக தடை செய்தார்களா? அப்படி தடை செய்யாத நிலையிலே நீங்கள் இவ்வாறு கூறுவது உங்களுடைய மனோ இச்சைதானே என ஒரு சிலர் கூறிவிட்டு, ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்றுதான் முஸ்லிம்கள் தங்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்குரிய ஆதாரம் என்ன என்றொரு கேள்வியை தொடுக்கின்றார்கள். இதற்கான தெளிவை தாருங்கள் என தென்னிந்தியாவில் இருந்து நண்பர் ஒருவர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். ஜமாஅத்துல் முஸ்லிமீன் அல்லாத பெயர்களை சூடாதீர்கள் என நபி அவர்கள் தடுக்கவில்லை என்பது இஸ்லாத்தின் அடிப்படையை மறுத்துரைக்கின்ற அந்த சாரார் கூறுகின்ற விடயம் நிச்சயமாக உண்மையானது. ஆனால் அவர்கள் சிந்திக்க கடமைப்பட்ட விடயம் என்னவென்றால், சுவனத்தின்பால் அழைக்கின்ற முஸ்லிம்களின் அழைப்பு அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சுவனம் செல்ல விரும்புகின்றவர்கள் அதற்குரிய பாதையாக அல்லாஹ் இறக்கி தந்த குர்ஆன், சஹீஹான ஹதீஸ் என்ற வஹியை மாத்திரம் பின்பற்ற வேண்டும். அந்த வஹியை பின்பற்றி அதனை கொண்டு வழிநடாத்துகின்ற ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு விட வேண்டும். ஒரு கூட்டமைப்புத்தான் சுவனம் செல்லும் என்பதால் அதிலிருந்து ஒருபோதும் பிரிந்து நிற்கக்கூடாது. அவர்கள் தங்களை ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என அடையாளப்படுத்த வேண்டும். அவர்களுக்கான இந்த அனைவரையும் வழிநடாத்துகின்ற கட்டுப்படுத்துகின்ற ஒரு இமாம் இருக்க வேண்டும். இதுதான் சுவனத்தை நோக்கி அழைத்த நபியின் அழைப்பாகும். இன்றைய காலத்தில் அதனை உயிர்ப்பிக்கின்ற ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடைய அழைப்பாகும். இவ்வாறு சுவனம் செல்லுவதற்கு ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட கடமைப்பட்டவர்கள் இஸ்லாம் என நினைத்து மதுஹபுகளாக இருக்கலாம், தரீக்காக்களாக இருக்கலாம், இயக்கங்களாக இருக்கலாம், இதிலிருந்து பிரிந்து நிற்கின்றவர்கள் நரகம் அழைத்துச் செல்லுகின்ற நேர்வழியை தவறவிட்ட நிலையில் இருக்கின்றார்கள் என்பதே இஸ்லாத்தின் போதனையாகும்.
இவ்வாறு சுவனம் செல்லுவதற்கு ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட வேண்டிய கடமையை செய்யாதவர்கள் இஸ்லாம் என நினைத்து மதுஹப், தரிகா, இயக்கங்கள் என பிரிந்திருக்கின்ற இவர்கள் வெறுமனே அவர்கள் பெயர் சூடியதன் காரணமாக வழிகேட்டில் சென்று விட்டார்கள் என கூறுவதாக புரிந்து கொள்ளக்கூடாது. பிரிந்து செல்வது வழிகேடு என போதித்த இஸ்லாம் வழிகேட்டில் சென்றதன் பிறகு அவர்கள் சூடுகின்ற பெயர் பற்றி தடுக்க வேண்டும் என எதிர்பார்ப்பது அறிவுபூர்வமானதல்ல. மிக இலகுவான ஒரு உதாரணத்தை கூறுகின்றோம். போதை தரக்கூடிய மதுபானத்தை இஸ்லாம் தடை செய்கின்றது. ஆனால் அந்த மதுபானத்திற்கு என்ன பெயர் சூட்டுகின்றார் என்பதை பற்றியெல்லாம் அல்லாஹ் பேசவும் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் பேசவும் இல்லை. இதே போன்றுதான் சுவனம் செல்ல விரும்புகின்றவர்கள் ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட ஜமாஅத்துல் முஸ்லிமீனாக இருங்கள் என வழிகாட்டுகின்ற இஸ்லாம், இதிலிருந்து பிரிந்து வழிகட்டு சென்றவர்கள் அவ்வாறு பிரிந்து சென்று விடாதீர்கள் என இஸ்லாம் தடுக்கின்றதே ஒழிய, பிரிந்து சென்றதன் பிறகு அவர்கள் தங்களுக்கு என்ன பெயர் சூட்டுகின்றார் என்பதை பற்றி அல்லாஹ் பேசவும் இல்லை, தூதர் பேசவும் இல்லை. எனவே சுருக்கமான இந்த கேள்விக்குரிய இரண்டு விடயங்கள் இதிலே காணப்படுகின்றது. ஒன்று, முஸ்லிம்கள் தங்களை ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்றுதான் அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்குரிய ஆதாரம் என்ன? அல்ஹம்துலில்லாஹ், மிக தெளிவான எந்த சந்தேகமற்ற சஹீஹான ஹதீஸ்களின் தொகுப்புகளில் முதல் நிலை நூலான சஹீஹ் புகாரியிலே இதற்குரிய ஆதாரம் காணப்படுகின்றது. இஸ்லாமிய சட்டம் ஒன்றை நிறுவுவதற்கு குர்ஆன் அல்லது சஹீஹான ஹதீஸிலிருந்து ஒரே ஒரு ஆதாரம் இருந்தாலே போதுமானது. நாம் இங்கே முன்வைக்கின்ற இந்த ஹதீஸ் என்பது இஸ்லாத்தின் அடிப்படை பற்றி பல்வேறு தெளிவுகளை தரக்கூடிய மிக அருமையான ஒரு ஹதீஸாக இது காணப்படுகின்றது. இஸ்லாத்தின் பெயரால் பல்வேறு பிரிவாக பிரிந்திருப்பது அல்லாஹ்வுடைய ஒரு தண்டனை என்று குர்ஆன் கூறுகின்றது. அப்படி இருக்கின்ற காலம் ஒரு கெட்ட காலம் என்று நபி அவர்கள் வர்ணிக்கின்றார். அப்போது நேர்வழியை அடைவதற்கு நபி அவர்கள் காட்டித்தந்த அடையாளம்தான் ஜமாஅத்துல் முஸ்லிமீனை நீ தேடு என்பதாகும். ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்றால் முஸ்லிம்களின் கூட்டமைப்பு. முஸ்லிம்களின் கூட்டமைப்பை அடையாளம் காணுவதற்கு நபி அவர்கள் தந்த பெயர்தான் ஜமாஅத்துல் முஸ்லிமீன்.
இன்னும் ஒரு முக்கிய அடிப்படையையும் நபி அவர்கள் உணர்த்தினார்கள். வெறும் ஜமாஅத்துல் முஸ்லிமீனோடு இணைந்து கொள் என்று கூறாமல், வ இமாமஹும், அவர்கள் அனைவரையும் ஒன்றுபடுத்தி செயல்படுத்த வழிநடாத்துகின்ற அவர்களுடைய இமாமுடனும் நீ சேர்ந்து கொள் என்று வழிகாட்டுகின்றார்கள். எனவே எந்த சந்தேகமும் அற இந்த ஹதீஸ் மர்மை நாள் வரை முஸ்லிம்கள் தங்களை ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்குரிய ஆதாரமாக இருக்கின்றது, அதற்கு வழிகாட்டுகின்றது. முஸ்லிம்களின் மற்றொரு அடையாளம் அவர்களுக்கு என அவர்களை வழிநடாத்துகின்ற ஒரு இமாம் இருப்பார் என்பதையும் இந்த ஹதீஸ் காட்டுகின்றது. இந்த இரண்டு அடையாளங்களும் உள்ளவர்கள் இல்லாவிட்டால் இஸ்லாம் பேசுகின்ற ஏனைய அனைவருமே இஸ்லாத்தின் பார்வையில் நரகம் அழைக்கின்ற பிரிவுகள் என்பதையும், நீ தனி ஒருவனாக இருந்தாலும் இந்த பிரிவுகளோடு சேரக்கூடாது என்ற மிக தெளிவான வழிகாட்டலை இந்த ஹதீஸ் சொல்லுகின்றது. எனவே சுவனம் செல்லும் ஒரு சமூகமாகிய முஸ்லிம்கள் தங்களை ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என கூற வேண்டும், அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்கு சஹீஹ் புகாரில் இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கின்றது. இப்போது அடுத்த விடயம், ஜமாஅத்துல் முஸ்லிமீன் அல்லாத பெயர்களை வைப்பதை நபி அவர்கள் தடை செய்தார்களா என்ற விடயம். இந்த மதுபானத்தை கொண்டு கூறப்படுகின்ற உதாரணத்திற்கு 100% உடன்பட்டதாக இருக்கின்றது. மதுபானத்தை தடை செய்கின்ற இஸ்லாம் தடை செய்யப்பட்ட அந்த பானத்திற்கு இன்னின்ன பெயர் வைக்கக்கூடாது என்று அதன் பிறகு தடை செய்யவில்லை. இதே போன்றுதான் முஸ்லிமாக வாழ விரும்புகின்றவர்கள் பிரிந்து விடாதீர்கள் என்பதை அழுத்தம் திருத்தமாக குர்ஆனும் ஹதீஸும் தடை செய்கின்றது. குர்ஆனின் அடிப்படை 10 போதனைகள் 3வது அத்தியாயத்தின் 101 முதல் 107 வரைக்குமான வசனங்களிலே இருக்கின்றன. அந்த போதனைகள் ஒன்றுதான் வலா தஃபர்ரகூ, பிரிந்து விடாதீர்கள் என அல்லாஹ் தடுக்கின்றான். குர்ஆனுக்கு விளக்கம் அளிக்கின்ற நபி அவர்கள் பல்வேறு ஹதீஸிலே உங்களுடைய இமாமில் நீங்கள் என்ன தவறு கண்டாலும் அவருடைய கட்டுப்பாட்டிலிருந்து கையை உருவ வேண்டாம், அவர்களுடைய ஜமாஅத்திலிருந்து பிரிய வேண்டாம். அப்படி பிரிந்து விட்டால் நீங்கள் ஜாஹிலியத்தை சென்றடைவீர்கள், ஜாஹிலியத்தில் மரணித்தவர்கள் நரகவாதி என்ற விளக்கமெல்லாம் நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே ஜமாஅத்துல் முஸ்லிமீன் அல்லாத இஸ்லாத்தின் பெயரில் உள்ள, அது மதுஹபாக இருந்தாலும் சரி, இயக்கமாக இருந்தாலும் சரி, தரீக்காவாக இருந்தாலும் சரி, இவர்கள் தங்களுக்கு என்ன பெயர் சூடுகின்றார்கள் என்ற விடயம் பற்றி அல்லாஹ் ரசூல் பேசவில்லை.
பெயர் சூடுவதற்கு நீங்கள் உருவாக்குகின்ற இந்த பிரிவு இருக்கின்றதே, இதுவே ஹராமானது, இதுவே நரகம் அழைக்கின்ற செயற்பாடு என்று ஒன்றுபட்ட முஸ்லிம்களின் ஜமாஅத்தில் இருந்து பிரிவதை இஸ்லாம் தடை செய்கின்றது. பிரிவதே தடை என கூறியதன் பிறகு மதுபானத்திற்கு பெயர் வைப்பதை எப்படி இஸ்லாம் அது பற்றி நபி அவர்கள் பேசவில்லையோ, இதே போன்று பிரிவுகளாக மாறி நரகின்பால் அழைத்து நரகின்பால் செல்லுகின்றவர்கள் அதன் பிறகு அவர்கள் பெயர் வைக்கக்கூடாது என்பது பற்றி அல்லாஹூ ரசூலோ பேசவில்லை. ஆகவே நபியின் காலத்து இஸ்லாத்தின் போதனை வஹியை பின்பற்றுவதற்காக ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு வாழ்வது சுவனம் செல்வதற்குரிய நிபந்தனையாகும். அதிலிருந்து பிரிந்து நின்று இது நேர்வழி என்று நாம் ஒருபோதும் நினைக்கக்கூடாது, நேர்வழி என்று நாம் செயற்படக்கூடாது. ஒரு இமாமின் கீழ் வஹியை பின்பற்றுவதற்காக ஒன்றுபட்டு விட வேண்டும். அதனை அடையாளம் காண்பதற்கு நபி அவர்கள் ஹதீஸிலே கூறிய அடையாளம் ஒன்று, அவர்களுக்கு ஒன்றுபட்ட ஒரு இமாம் இருப்பார், ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என அடையாளப்படுத்துவார்கள். அதனை வைத்துத்தான் அந்த நேர்வழியை அடையாளம் காண முடியும். எனவே இவ்வாறு ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு நாம் செயல்பட வேண்டும். பிரிவாக பிரிந்து பெயர் வைப்பதை நபி அவர்கள் தடுக்கவில்லை என கூறி பிரிவாக இருப்பதை நேர்வழி என நினைப்பது முற்றிலும் வழிகேடும் அறிவீனமுமாகும். மதுபானத்திற்கு பெயர் வைப்பதை தடுக்கவில்லை என கூறி மதுபானம் அருந்தினால் எவ்வளவு பெரிய குற்றமோ அதே போன்று பிரிவுகளுக்கு பெயர் வைப்பதை தடுக்கவில்லை என கூறி இஸ்லாத்தின் பெயரால் பிரிவுகளாக இருப்பது முற்றிலும் வழிகேடு, நரகம் செல்லக்கூடிய பாதை என்பதைத்தான் இஸ்லாமும் கூறுகின்றது. நாமும் அதனைத்தான் மக்களுக்கு நாம் கூறிக்கொண்டிருக்கின்றோம்.